வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, ஒருத்தருடைய உரிமையை விட்டு கொடுக்க கூடாது. அந்த உரிமையில ஜெயிக்கணும். இது என்னோட உரிமை, இது நிலைநாட்டணும், இந்த உரிமை எனக்கு தேவை, இதை நான் எடுத்தே தீருவேன், கையில வெற்றி பெற்றே தீருவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உரிமைக்கு காரகன் யாரு? ஜாதகத்துல உரிமைக்கு இது என்னுடையது, என்னுடைய உரிமையானது, நான் தான் அதற்கு முழு பொறுப்பாளன் அப்படின்னு சொல்லக்கூடியது யாருன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் தான் உரிமைக்காரகன். தன் உரிமையை நிலைநாட்ட உறுதியாக போராடுபவன். அப்போ அந்த செவ்வாய் பகவான் ஒரு ஜாதகத்தில் வலுத்திருந்தால் அவர் உரிமை என்றும் இது என்னுடைய கடமை என்றும் எடுத்து தானாக ஒவ்வொரு விஷயங்களையும் செய்வார். அப்போ அந்த செவ்வாய் பகவானை தான் உரிமைக்காரகனாக நம்ம ஜாதகத்துல சொல்றோம். இந்த செவ்வாய் வலுத்துவைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா தானே போய், அதாவது யானை தன் வலையில தானே மண்ணை வாரி போட்டுக்கிறோம், இது என் கடமை, இது என் செயல், இதை நான் தான் பார்ப்பேன்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்துல சாதிக்கவும் செய்வாங்க, சங்கடப்படவும் செய்வாங்க, கஷ்டம் படுவாங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.